காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த வானவன் தான் உன் எண்ணம் என்னும் ஏட்டில் நீ என்னை பார்த்த போது நானே என்னை நம்பவில்லை, உந்தன் கண்ணை நம்பவில்லை. உண்மை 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 அன்பே உன்மேல் உண்மை, உன் வசம் எந்தன் பெண்மை. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும் பெண்ணே. மறுபடியும் பாக்குறீங்களா? பாருங்க. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும் பெண்ணே. எனக்கு சம்பளமே வேண்டாம், சம்பளம் வேண்டாம், யா சம்பளம் வேண்டாம். நான் இப்படியே கச்சேரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.